ஃப்ரெண்ட்ஸ், இவர் தன்னுடைய ஆன்லைன் காதலி கூட ஒரு காரில் உட்காந்து பேசிட்டு இருக்காரு. அப்போ அந்த பொண்ணு கையில் இருக்க கூல்ட்ரிங்க்ஸில் யாரோ மயக்க மருந்து கலந்துட்டு இருக்காங்க. அதை இவர் பார்த்துறாரு. அந்த பொண்ணு குடிக்க கொடுத்த உடனே அதை குடிக்காம காரில் இருந்த இன்னொரு கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில் எடுத்து குடிக்க ஆரம்பிச்சிடறாரு. இதை அந்த பொண்ணு கவனிக்கவே இல்லை. கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவர் மயக்கம் வந்த மாதிரி சீட்டில் சாய ஆரம்பிச்சிடறாரு. அந்த பொண்ணுக்கு ஒரே சந்தோஷம், பிளானு சக்சஸ்ன்னு சொல்லிட்டு தன்னுடைய பாய் ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி நீ இப்போ வரலாம், அவரு மயக்கம் போட்டுட்டாருன்னு சொல்றாங்க. அவனும் அங்கே வரான். காரில் இருந்த 1 லட்ச ரூபா பணத்தை ஆட்டிய போகிறதுக்காக தான் ரெண்டு பேருமே பிளான் பண்ணியிருந்திருக்காங்க. இதெல்லாம் ஒரு சைடு இருக்கட்டுங்க. ஆன்லைன் மூலம் அறிமுகமான நண்பர்களை முழுமையாக நம்புறது சரியா தப்பான்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அங்கேருந்து பணத்தை எடுத்துட்டு போகிற நேரத்தில் அவர் அப்படியே வந்து எங்க நீ போக வேண்டிய இடம் இது கிடையாதுன்னு காரை விட்டு இறங்கி வந்து அவர் கையில் இருக்க பணத்தை மொதல் கொடுன்னு கையில் வாங்கிக்கிறாரு. அதுக்கப்புறமா போலீஸுக்கு ஃபோன் பண்றாரு. இந்த மாதிரி நிறைய ஸ்கேம் நடக்குதுன்னு எனக்கு நிறைய கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, உங்களை பிடிக்கிறதுக்காக தான் இப்படி நான் நாடகமானேன்னு சொல்றாரு. ஆக்சுவலாக இவரே ஒரு போலீஸ் தாங்க. என்ன பண்றதுன்னு தெரியாம ரெண்டு பேருமே வசமா மாட்டிக்கிட்டோமேன்னு நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்றாங்க. போலீஸ் வந்து பிடிச்சிக்கிட்டு போயிடுறாங்க.